வீழ் நாள் படா அமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வாழ்நாட்களை வீணாக்காமல் விழிப்புணர்வோடு ஒருவன் நற்செயல்களை செய்து வருவானேயானால், அவ்வாறு செய்வதானது மீண்டும் உடலெடுத்து வாழ்கின்ற நாட்களில் வழியினை அடைக்கக்கூடிய கல்லாகும். அதாவது வாழ்நாள் வீணாகாமல் செய்யப்படும் புண்ணியச் செயல்கள் மீண்டும் பிறப்பெடுப்பதை தடுக்கும்.
तस्माद्धर्मं सहायार्थं नित्यं सञ्चिनुयात् शनैः। धर्मेण हि सहायेन तमस्तरति दुस्तरम्।
நரகம் முதலிய துன்பங்களைத் தாண்டும் நல்வழியாக அறம் இருப்பதால் நாள்தோறும் அறத்தின் வழி செயல்படுதல் நன்று. மனுநீதி நான்கு இருநூற்றி நாற்பத்தி இரண்டு.